Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கு ட்ரம்பினுடைய இந்த டாரிஃப்னால அந்த மக்களுக்கு ஏதாவது பலன் அடைஞ்சிருக்கா?
ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லி இந்த டாரிஃபை இம்போஸ் பண்ணாரு அப்படின்னா, நான் வந்து ஹோம் கிரவுண்ட் ஃபேக்டரி மேனுஃபேக்சரிங்கை வந்து நான் அதிகரிக்கிறேன் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல அப்படிங்கிற ப்ராமிஸ்ல தான் அவர் இந்த டாரிஃபை வந்து இம்போஸ் பண்றாரு. டாரிஃபோட நேச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் வந்து அது ஃபார் the time being ஒரு ஷார்ட் டேர்ம் பர்பஸ்க்கு மேனுஃபேக்சரர்ஸ்க்கு, அதாவது லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு அட்வான்டேஜஸ் கொடுத்தாலும் ஒரு லாங் டேர்ம் பேசிஸ்ல அது பெரிய அளவுக்கு அவங்கள காம்படிட்டிவா மாத்தாது. இப்ப ட்ரம்ப் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த ஃபாரின் கண்ட்ரிஸ் தான் இந்த டாரிஃப் பே பண்ண போறாங்கன்னா அவங்க பே பண்ண மாட்டாங்க.
ம்.
மக்கள் வந்து வாங்க தயாரா இருந்தாங்கன்னா அவங்க அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ இதோட விலை வந்து இது விடியறது வந்து யூஎஸ் கன்சியூமர்ஸ் மேலதான்.
ம்.
இந்தியா கண்டிப்பா ரிட்டாலியேட்டரி டாரிஃப் விதிக்காது. ஏன்னா அப்படி இந்தியா விதிச்சாங்கன்னா இங்க இருக்கிற அந்த எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் அந்த இன்ஃபிளேஷன் வந்து ஷிஃப்ட் ஆகி நிறைய இடங்களுக்கு போய் இன்ஃபிளேஷன் அதிகரிக்கும்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம இவங்களுக்கு இன்புட் கிரெடிட் ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்து இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க ட்ரம்ப் திரும்ப மீட் பண்ண போறதா சொல்றாங்க அவங்க அபிஷியல்ஸ் வந்துட்டு. இப்ப சைனா, இந்தியா, அப்புறம் யுனை யூரோப்பியன் யூனியன் மாதிரியான நாடுகள் என்னன்னா, அவங்க ஒரு புது trade agreement and trade partnership போடுறதுக்கான ஒரு வழியை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க.
இதனால வரக்கூடிய எதிர்விளைவுகள் அப்படின்றது வந்து இந்தியாவுல அந்த ரிசெஷன், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாப் வந்து லாஸ் ஆகுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா? லே ஆஃப்ஸ் வந்து நிறைய நடக்குமா இந்தியாவுல?
ஏற்கனவே நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ ஐடி சர்வீசஸ் இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதோட சேர்மன்ல நிறைய பேர் டிசிஎஸ் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பார்த்துட்டு இருக்கோம், we are just assessing the local and international demand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொருளாதாரம் குறித்து தொடர்ச்சியாக ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் Lakshmi Narasimhan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் ஸோ ட்ரம்பினுடைய அந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் நீங்களே பார்த்திருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் சரி அல்லது உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளையும் சரி, குறிப்பா அந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கிராஷ் ஆயிருக்கு. குறிப்பா இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது, அமெரிக்காவிலேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாகாணங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்கள் நடைபெறதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனோம்னா பல சிஇஓக்களே வந்து ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பை வந்து கடுமையா விமர்சிக்கிறாங்க. முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது வந்து இந்த பங்குச்சந்தை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்திற்கு ட்ரம்பினுடைய இந்த டாரிஃப்னால அந்த மக்களுக்கு ஏதாவது பலன் அடைஞ்சிருக்கா? ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வந்து எந்த அளவுக்கு சரியா இருக்கு அமெரிக்காவுக்கு? முதல்ல.
ஷியோர். ஸோ முதல்ல நம்ம ரொம்ப இந்த இந்த ஸ்பெசிஃபிக்கான கொஸ்டின்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது டாரிஃப் அப்படிங்கிறது என்ன. ஏன்னா இப்போ அந்த சொல் வந்து எல்லா இடத்துலயும் பயன்படுத்தப்படுது. இப்போ டாரிஃப் அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்கு ஒரு பொருள் இம்போர்ட் பண்ணப்படும் போது அதுக்கு நம்ம விதிக்கிற ஒரு வரி தான் டாரிஃப். ஸோ இதை நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். டாரிஃப்ங்கிறது அதுதான். இப்ப நம்ம நாட்டுல இம்போர்ட் செய்யப்படுது, அதுக்கு ஒரு லிமிட் வைக்கணும், அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கணும் அப்படின்னு நாம முடிவு பண்ணி உருவாக்கின ஒரு டூல் தான் டாரிஃப் இன்டர்நேஷனல் ட்ரேட்ல. அப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லி இந்த டாரிஃபை இம்போஸ் பண்ணாரு அப்படின்னா, நான் வந்து ஹோம் கிரவுண்ட் ஃபேக்டரி மேனுஃபேக்சரிங்கை வந்து நான் அதிகரிக்கிறேன் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல, நான் அதை வந்து இம்ப்ரூவ் பண்றேன், நான் வந்து அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற மக்களுக்கே இந்த மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸை நான் திருப்பி கொண்டு வரேன் அப்படிங்கிற ப்ராமிஸ்ல தான் அவர் இந்த டாரிஃபை வந்து இம்போஸ் பண்றாரு. அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு நடக்கிற நிறைய இம்போர்ட்ஸ். இப்போ அவர் சொல்ற ப்ராமிஸ் படி இது நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுல இதுல ஒண்ணு இருக்கு. இப்போ ராபர்ட் ரீக் அப்படிங்கிற ஒரு பொருளாதார அறிஞர் இருக்காரு. இவர் வந்து எங்கன்னா கிளின்டனோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல லேபர் செக்ரட்டரியா இருந்தவர் நைன்டி த்ரீல இருந்து நைன்டி செவன் வரைக்கும். ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து பல நாடுகள்ல இருந்து அந்த இப்போ உதாரணத்துக்கு ப்ரொடக்ஷன் காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் தயாரிக்கிறாங்கன்னா அதுக்கு காம்பனன்ட்ஸ் இருக்கும். அதோட ரா மெட்டீரியல்ஸோட அந்த உதிரி பாகங்கள் எல்லாமே உங்களுக்கு சைனா, அந்த மாதிரி வியட்நாம், அப்புறம் அந்த தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ் இங்க இருந்தெல்லாம் வரும். யூஎஸ் என்ன பண்ணுவாங்க, இதை அசம்பிள் பண்ணி இதை விற்பாங்க. ஸோ இப்படிதான் ஒரு ப்ராசஸ் வந்து அவங்க செட் பண்ணியிருக்காங்க ஒரு டிவிஷன் ஆஃப் லேபர்ல. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க பெருமளவுக்கு இங்க பாதிக்கப்படுறாங்க. டாரிஃபோட நேச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் வந்து அது ஃபார் the time being ஒரு ஷார்ட் டேர்ம் பர்பஸ்க்கு மேனுஃபேக்சரர்ஸ்க்கு, அதாவது லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு அட்வான்டேஜஸ் கொடுத்தாலும் ஒரு லாங் டேர்ம் பேசிஸ்ல அது பெரிய அளவுக்கு அவங்கள காம்படிட்டிவா மாத்தாது. இப்போ ரெண்டு விதமா இருக்கு. பல டாரிஃப்ஸ் வந்து
இல்ல அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா குறிப்பா ட்ரம்பினுடைய அந்த பிரஸ் மீட்லயே பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் மேனுபேக்சரை கூட்டிட்டு வந்து நான் இதுக்கு முன்னாடி ரீகன் அவர்களை வந்து ஆதரிச்சேன், அதன் பிறகு ஒரு சிறந்த பிரத அதிபரா வந்து நான் ட்ரம்ப்பை தான் பாக்குறேன், சோ இந்த டாரிஃபை நான் நூறு சதவீதம் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ எந்த அளவுக்கு அவங்களுக்கு உண்மையாவே அதுல வந்து பலன் இருக்கா முதல்ல?
ஓகே ஓகே ஸோ இப்போ இப்போ போடுற இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் பாத்தீங்கன்னா, பொதுவா டாரிஃப் ரெண்டு வகையில இருக்கு பாத்தீங்கன்னா. ஒன்னு ஸ்பெசிபிக் டாரிஃப்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு ஆட் வேலரம் டாரிஃப் சொல்லுவாங்க. இந்த ஸ்பெசிபிக் டாரிஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரெண்டு ரூபாய்க்கு அந்த பொருள் வித்தாலும் உங்களுக்கு ரெண்டு ரூபாய் டாரிஃப் இருக்கும், நூறு ரூபாய்க்கு அந்த பொருளை வித்தாலும் ரெண்டு ரூபாய் டாரிஃப் இருக்கும், அது மாற போறது இல்ல. இன்னொன்னு வந்து ஆட் வேலரம், இதுதான் பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் பிரைஸோட பர்சன்டேஜ்ல போடுறது. இப்ப நீங்க பாக்குற இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படிங்கிறது இந்த ஆட் வேலரம் டாரிஃபோட ஒரு வகையில தான் வரும். இப்ப இவர் ரெசிப்ரோக்கல் டாரிஃபை என்ன இதுல போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு லூஸான ஃபார்முலா. அதாவது என்னன்னா, இங்க trade deficit, size of trade deficit divided by size of imports divided by two into hundred அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லூஸான ஃபார்முலால வந்து ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்காரு. ஸோ நம்ம அந்த ஃபார்முலாக்குள்ள போக விருப்பம் இல்லை. பட் என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ்லயே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. நைன்டீன் எயிட்டி த்ரீல ஹார்லி டேவிட்சன் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மார்க்கெட் ஷேர் பயங்கரமா கொலாப்ஸ் ஆச்சு. ஏன்னா ஜப்பானோட அந்த என்ட்ரி வந்து பயங்கரமா இருந்த அந்த டைம்ல. ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்டா இருந்த அவங்க ஹெவி மோட்டார் சைக்கிளோட மார்க்கெட் ஷேர் பிப்டீன் பதினஞ்சு விழுக்காட்டுக்கு வந்து குறைஞ்சிருச்சு. அப்போ என்ன எதனாலன்னா சுசுகி, கவாசாக்கி, யமஹா பிராண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பர் எஃபிஷியன்டா குவாலிட்டியா அந்த மோட்டார் சைக்கிள்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, கார், பைக்ஸ் எல்லாம். அப்போ நைன்டீன் எயிட்டி த்ரீல ஹார்லி டேவிட்சன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் விதிக்கணும் on import of heavy motor சைக்கிள்ஸ்க்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் இவங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. அப்ப எப்பன்னா நைன்டீன் எயிட்டி செவன் வரைக்கும். அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, இவங்களை ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு இம்ப்ரூவ் பண்ணி இவங்க குவாலிட்டியை மாடர்னைஸ் பண்ணி பெட்டர் ஆக்கி எயிட்டி செவன்ல அந்த டேரிஃபை திரும்பி ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ஓ
இப்போ இவர் சொல்ற இந்த மேனுஃபேக்சரர் இப்ப அவரால் தன்னை காம்படிட்டிவா மாத்திக்க முடியும், டெக்னாலஜியை பெட்டரா பயன்படுத்தி தன்னோட ப்ராடக்டை இன்னும் எஃபிஷியன்டா கொண்டு போக முடியும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அவரால் வந்து இதை சர்வை பண்ண முடியும். இல்ல if he remains lazy அப்படின்னா இது வந்து பெரிய அளவுக்கு பயன் கொடுக்காது. உங்களுக்கு பெஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா சவுத் கொரியா. சவுத் கொரியா என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெஸ்ட் சவுத் கொரியா வந்து இப்போ ஃபாரின் கார்ஸ் மேலலாம் வந்து சில இம்போர்ட் டேரிஃப்ஸ் வந்து விதிச்சாங்க. ஆனா அங்க இருக்கிற ஹியூண்டாய், கியா மாதிரியான கம்பெனிஸ் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க லேசி ஆகல. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கார் மார்க்கெட் வேற ரொம்ப சின்னது, டொமஸ்டிக் கார் மார்க்கெட். அப்ப என்ன பண்ணாங்கன்னா அவங்க இன்னோவேஷன்லயும் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டிப்ளமசி ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தது அவங்களது. அவங்க ஃபாரின் ரிலேஷன்ஸை ரொம்ப டிப்ளமேட்டிக்கா வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ட்ரேட் அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஐசோலேட்டடான விஷயம் கிடையாது. இது மல்டிபிள் மார்க்கெட்ஸ் வந்து லிங்கா இருக்கிற ஒரு வலைப்பின்னல் அப்படிங்கிற போது உங்க டிப்ளமசி ஸ்ட்ராங்கா இருந்ததா இது வந்து பேஸ் கரெக்டா இருக்கும். அப்ப அவங்க அதை சரியா பண்ணதுனால என்னாச்சு அப்படின்னா they were able to survive. And இது இன்னொன்னு நோட் பண்ணீங்கன்னா it was a sectoral tariff. இது என்னன்னா மொத்தமா எல்லாத்துக்குமே இருக்கிற டேரிஃப். இப்ப ட்ரம்ப் பண்ணது பாத்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் இருக்கிற எல்லா எக்ஸ்போர்ட்ஸ்க்கும் ஒரு டேரிஃப், எல்லா கண்ட்ரீஸ்க்கும் ஒரே நேரத்துல டேரிஃப் அப்படிங்கிற மாதிரி போட்டாரு.
ஓ
சோ இது வேற மாதிரியான பின்விளைவுகளை கொண்டு வரும். அண்ட் இன்னொன்னு ஒண்ணு
சோ இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லக்ஸுரியான ப்ராடக்ட்ஸ்க்கும் அல்லது விவசாயம் சார்ந்த சில பொருட்களுக்கும் வரி விதிச்சாங்க. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பொத்தாம் பொதுவா எல்லாத்துக்கும் வந்து டாரிஃப் போட்டிருக்காரு.
ஆமா, எல்லா எக்ஸ்போர்ட்ஸ்க்குமே. இப்ப இந்தியா வந்து ரைஸும் எக்ஸ்போர்ட் பண்ணுது, அதே நேரத்துல கொஞ்சம் ஐடி சர்வீஸும் எக்ஸ்போர்ட் பண்ணுது, ரெண்டுத்துக்கும் அவர் டேரிஃப் விதிச்சிருக்காரு. சோ இது வந்து ஒரு செக்டரை டார்கெட் பண்ணி மட்டும் இல்ல, மொத்த மொத்தம் அந்த எக்ஸ்போர்ட்ஸை டார்கெட் பண்ணி விதிச்ச டேரிஃப் தான் இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா.
ம்
இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ வந்து ராபர்ட் ரிக்கே வந்து இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போ நைன்டீன் பிப்டிஸ்ல இருந்து செவன்டிஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த மேனுஃபேக்சரிங், யூஎஸ் மேனுஃபேக்சரிங் வந்து பயங்கரமா பூஸ்ட் ஆன டைம்.
ம்
அப்ப அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த யூனியனைஸ் லேபர்னு சொல்லுவாங்க, அதாவது ட்ரேட் யூனியன்ஸ், அந்த யூனியனைஸ் லேபரோட அந்த இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னா thirty five to forty percent இருந்தது அதோட இம்பாக்ட் வந்துட்டு. பட் இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து வேற ஸ்டேஜை நோக்கி போயிட்டு இருக்கு. அதாவது ஜென்ரேட்டிவ் ஏஐ அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருந்து ஏஜென்டிக் ஏஐ, ஏஐ ஏஜென்ட், அதாவது அட்டானிமஸா முடிவெடுத்து அது முடிவுகளை எடுக்குதுங்கிற ஸ்டேஜை நோக்கி போறது. அதோட இம்ப்ளிமெண்டேஷனும் ரொம்ப ரேபிடா இருக்கு நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல. அப்படிங்கிற போது அதால வந்து மனுஷங்க நூறு மனுஷங்க பண்றது வந்து அது ஒத்தாளா பண்ண முடியும் அப்படிங்கிற போது இவர் எதிர்பார்க்கிற, இவர் ப்ராமிஸ் பண்ற அந்த ஜாப் குரோத் அப்படிங்கிறது இதுல எப்படி சாத்தியப்படும் அப்படிங்கறத ராபர்ட் ரிக் கேட்கிற கேள்வி. ஏன்னா இப்ப இருக்கிற யூனியனைஸ்ட் லேபர் ஃபோர்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து மேனுஃபேக்சரிங்ல வெறும் ஆறு பர்சன்ட் தான்.
ம்.
செவன்டிஸ்ல முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் இருந்தது, இப்ப வெறும் ஆறு பர்சன்ட்டுக்கு போயிருக்கு. அப்படிங்கிற போது இப்ப வந்து இவர் எதிர்பார்த்த மாதிரியான அந்த இம்பாக்ட் வந்து வருமானு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏஐயோட அடாப்ஷன் வந்து பயங்கர அக்ரெசிவா இருக்கு எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயுமே. ஏன்னா எந்த ஒரு மேனுஃபேக்சரும் வந்து ஒரு காஸ்ட் குறைவா இருக்கிற ஒரு ஆப்ஷனை பண்ணாம லேபர் இன்டென்சிவான ஒரு ஆப்ஷனை எடுத்துக்கிட்டு அது வழியா அதிக காஸ்ட் இது பண்ணி நமக்கு வேலை கொடுக்கணும்னு எந்த ஆண்டர்பிரனரும் நினைக்க மாட்டாரு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ப்ராமிஸ் பண்றாரு அப்படிங்கிறத ராபர்ட் ரிக் முன்வைக்கிற கேள்வியா இருக்குங்க.
சரி, இன்னொரு விஷயம் வந்து இப்போ பொருளாதாரத்துல சாமானிய மக்கள் அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா நிறைய பொருட்கள் வந்து அதிக அளவுக்கு வந்து மக்கள் வந்து குவிக்கிறாங்க. ஸோ சாமானிய மக்களுக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில் அந்த இன்ஃபிளேஷனா இருக்கட்டும் எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்? ஏன்னா குறிப்பா ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜோ பைடனோட ஆட்சியில வந்து அதிக அளவுக்கு வந்து இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்கு, இதே நான் வந்தேன் அப்படின்னா இன்ஃபிளேஷன் வந்து கட்டுப்படுத்துவேன் அப்படின்றாரு. இப்போ இந்த ஒரு டாரிஃப் அறிவிப்புக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு இன்ஃபிளேஷன் அதிகரிக்கிறதா வந்து அமெரிக்காவில இருந்து செய்திகளை நம்ம பாக்குறோம். ஆனா நேற்று ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, இல்ல இன்ஃபிளேஷன்லாம் வந்து அதிகரிக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்றாரு. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஓகே, ஸோ நம்ம இதை பார்த்துருவோம் கிளியரா. இப்போ ரொம்ப basic of international economics or trade ட்ரேடோட பேசிக் என்ன அப்படின்னா, இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ஒரு டாரிஃப் போடுறாங்க. இப்போ டாரிஃப் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ண பொருட்களோட விலை வந்து அதிகரிக்கும். Let's say இப்போ நூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த அந்த பொருள் இப்போ இவ்வளோ டாரிஃப் ஐம்பது ரூபாய் டாரிஃப் போடுறதுனால நூத்தம்பது ரூபாய் ஆயிடும்.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா மக்கள் அதை வாங்குறதுக்கு யோசிப்பாங்க.
ம்.
அப்போ அந்த டாரிஃப் போட்டாங்களே இந்த குறிப்பிட்ட பொருள் மேல, அந்த பொருள் மற்ற சில இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு இன்புட்டா இருக்கலாம், இல்ல அது ஒரு ஆலிட் ப்ராடக்ட் அல்லது ஒரு எப்படி சொல்றது ஒரு காம்ப்ளிமெண்டரி ப்ராடக்டா யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ரைஸ் இருக்கு அப்படின்னா, அது இப்போ அதுக்கு டாரிஃப் போட்டாங்க அப்படின்னா இந்தியன் ரைஸ் எக்ஸ்போர்ட்ஸ்க்கு, அது வந்து இப்போ ஒரு ஹோட்டல் யூஸ் பண்ணுவாங்க. ஹோட்டல் சாதாரண ஹோட்டல்ஸ் வந்து அங்கேயும் ரைஸ் வந்து கன்சியூம் பண்ணப்படுது மக்களால. அப்படிங்கிற போது அந்த ஹோட்டல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதோட விலை அதிகரிக்கும். அப்ப அந்த விலை யாரு மேல போகும்னா கன்சியூமர்ஸ் மேலதான் போகும். இப்ப ட்ரம்ப் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, அதாவது இந்த ஃபாரின் கண்ட்ரிஸ் தான் இந்த டாரிஃப்ஸ்க்கு பே பண்ண போறாங்கன்னா அவங்க பே பண்ண மாட்டாங்க.
ம்.
மக்கள் வந்து வாங்க தயாரா இருந்தாங்கன்னா அவங்க அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ இதோட விலை வந்து இது விடியறது வந்து யூஎஸ் கன்சியூமர்ஸ் மேலதான். ஸோ நீங்க டாரிஃப் வந்து இம்போர்ட் டாரிஃப் போட்டீங்கன்னா உங்களோட லோக்கல் இது வந்து as of the time being ஒரு காம்படிட்டிவா இருக்கும்.
ம்.
பட் ரொம்ப நாள் வந்து நிலைக்காது. ஒண்ணும் இல்ல, ஒரு கிராமம், நீங்க ஒரு கிராமத்துல இருக்கீங்க, நீங்க மண்சட்டி தயாரிக்கிற தொழில் உங்க ஊர்ல இருக்கு அப்படின்னா பத்து ரூபாய்க்கு உங்க ஊர்ல வித்துட்டு இருக்காங்க. வேற பக்கத்து ஊர்ல இருக்கிற மண்சட்டி தொழிலாளர் வந்து அது எட்டு ரூபாய்க்கு உங்ககிட்ட விற்கிறாரு உங்க ஊருக்கு வந்து. உங்களால அவர் கூட கம்பீட் பண்ண முடியலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அவர் மேல அஞ்சு ரூபாய் டாரிஃபை போடு ஒவ்வொரு மண்சட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு ரூபாய் ஆக்கி விட்டுருவீங்க அதை. இப்ப பதிமூணு ரூபாய் ஆயிடுச்சு அப்படிங்கிற போது இந்த பத்து ரூபாய் மக்கள் வாங்குவாங்க. ஆனா இவரு தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்காம இன்னோவேஷன்ல இது பண்ணாம தன்னை காம்படிட்டிவா காஸ்ட் எஃபிஷியன்டா மாத்தாத வரைக்கும் அந்த ஒரு நேரத்துக்கு நல்லா இருக்கும். பட் ஒரு குறிப்பிட்ட டைம் மேல அந்த இன்ஃபிளேஷனரி ப்ரெஷர் மக்கள் தாங்க முடியாது. இவரும் காஸ்ட் ஏத்திக்கிட்டே போறாரு. அந்த பிக்சட் காஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுறது ஏறிக்கிட்டே இருக்கும். பிக்சட் காஸ்ட்னு சொல்றது உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல. இந்த எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் ரா மெட்டீரியல் காஸ்ட், இதெல்லாம் வந்து மொமெண்டரியா ஏறிக்கிட்டே இருக்கும். அதை நீங்க தடுக்கவே முடியாது. இதை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம் வேரியபிள்ஸ், ஆனா இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படிங்கிற போது இது ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வேற மாதிரி உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு இம்பாக்ட் தெரியும் உங்களுக்கு ஆக்சுவலா. ஸோ அதனாலதான் வந்து
ஓகே. ஆனா ட்ரம்ப் கிளைம் பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இத்தனை வருடங்களா பாத்தீங்கன்னா நம்மளுடைய நட்பு நாடுகளா இருக்கட்டும் இல்ல மற்ற எல்லா நாடுகளுமே நம்மள சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம கிட்ட இருந்து நிறைய பணத்தை பிடுங்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. குறிப்பா இந்த டாரிஃப் விதிக்கிறது மூலமாக அதுல வரக்கூடிய லாபத்தின் மூலம் உள்நாட்டு உற்பத்தியாளர்களை வந்து நாங்க அதிகரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த டாரிஃப்னால வரக்கூடிய பணத்தின் மூலமாக?
ஓகே, நம்ம இதை இப்படி பார்க்கலாம். இப்போ அவர் இதை மட்டுமே ப்ராமிஸ் பண்ணல. ட்ரம்ப் அவர்கள் என்ன ப்ராமிஸ் பண்ணிருக்காரு அப்படின்னா, நான் வந்து விதிக்கிற அந்த டாரிஃப்னால நிறைய ரெவன்யூஸ், ஏன்னா டாரிஃப்ங்கிறது it's revenue for U S. இந்த இம்போர்ட் டாரிஃப்ங்கிறது நல்ல ரெவன்யூஸ் கலெக்ட் ஆகும். இது கலெக்ட் ஆகிற விதத்துல நீங்க ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேல நீங்க யுனைடெட் ஸ்டேட்ஸோட சிட்டிசன்ஸ் யாருமே இன்கம் டாக்ஸே பே பண்ண வேண்டியது இல்ல அப்படிங்கிற அளவுக்கு அந்த நெரேட்டிவ் வந்து அவர் கொண்டு போயிருக்காரு.
ம்.
இப்போ நீங்க இது இந்த கணக்குல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா கூட அமெரிக்கா வந்து ஒவ்வொரு வருஷமும் அரௌண்ட் த்ரீ ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து இன்கம் டாக்ஸை ஜென்ரேட் பண்றாங்க ரெவன்யூவா.
ஓ. ம்.
அவங்களோட இம்போர்ட்ஸ் பாத்தீங்கன்னாலும் three trillion dollars worth of goods every year எல்லா நாடுகள்ல இருந்தும் இம்போ குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் அப்படிங்கிறது த்ரீ ட்ரில்லியன் டாலர் வர்த்ஸ் அப்படி வர்த் அப்படிங்கிறது. இப்போ அவங்க வந்து என்னன்னா, இப்ப இந்த three trillion dollar income tax வந்து அந்த மக்கள் பே பண்ணக்கூடாதுன்னா நூறு விழுக்காடு டாரிஃப் போடணும் எல்லா எக்ஸ்போர்ட்ஸ்க்கும்.
ஓ.
அப்ப நூறு விழுக்காடு எல்லா எக்ஸ்போர்ட்ஸ்க்கும் போடணும்னா எல்லா வருஷமும் த்ரீ ட்ரில்லியன் டாலர் இம்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும். இப்ப எல்லா வருஷமும் அவங்களும் த்ரீ ட்ரில்லியன் டாலர்ஸ்க்கு கொடுப்பாங்களான்னா அதுவும் சொல்ல முடியாது.
ஓ.
இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க கணக்குப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒன் டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணுவோம் because of ட்ரம்ப்போட டாரிஃப்னால. பத்து வருஷத்துல one point three trillion dollars நம்ம கலெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு சொல்றாங்க. பட் என்னன்னா இது எவ்வளவு தூரம் அந்த லோக்கல் ப்ரொடியூசர்ஸ் வந்து கேபிட்டலைஸ் பண்றாங்க அப்படிங்கிறது இருக்கு. இப்ப ஏஐ வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு, அவங்களால காஸ்ட் எஃபிஷியன்ஸா ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள அதுக்கு அடாப்ட் பண்ண முடியலன்னா கஷ்டம். அண்ட் இன்னொன்னு, அங்க ஹோம் க்ரோன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது it's not as robust as it is in China. இப்ப அங்க இருக்கிற ஹோம் கிரவுண்ட் ஃபேக்டரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க ஓரளவுக்கு ரொபஸ்டா இருக்கு, அவங்க இது பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஒரு செட்டப் இருக்கு, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ.
இப்போ ரகுராம் ராஜன் என்ன சொல்றாரு, பொருளாதார ஆய்வாளர் ரகுராம் ராஜன் என்ன சொல்றாருன்னா, இது மெட்டீரியலைஸ் ஆக பல வருஷங்கள் ஆகும். சோ நீங்க ஏற்கனவே உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதோட செட்டப், இது எல்லாமே நீங்க இதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நீங்க சொல்றது நடக்கலாம் உடனே.
ம்.
பட் இது ஒரு குறிப்பிட்ட டைம்ல உங்களுக்கு அந்த ஆர்ஓஐ, ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கே அது ஒரு டைம் ஆகும்.
ம்.
Because it's an economy. நீங்க போட்டோடனே வந்து பணம் டக்குன்னு வந்து இதாகாது. அப்போ அது அதனால சில ஸ்பில்லேஜ் நடக்கும், லீக்கேஜஸ் நடக்கும், இம்பாக்ட்ஸ் வேற மாதிரி போகும். ஸோ நம்ம வந்து இந்த விஷயங்களை இது பண்ண முடியாது. பட் என்னன்னா இப்ப அவர் சொல்ற அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வேணா ஹோம் கிரவுண்ட் அந்த அந்த லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு சப்போர்ட்டா இருக்கும் அது.
பட் போக போக பாத்தீங்கன்னா அவங்களால கம்பீட், ஏன்னா நீங்க கம்பீட் பண்றது நீங்க குளோபல் மார்க்கெட்டோட, நீங்க யூஎஸ் மார்க்கெட்டோட மட்டும் கம்பீட் பண்ணல.
ம்.
அண்ட் இன்னொன்னு ஒண்ணு, இப்போ என்ன என்ன ஆகுதுன்னா சைனா ரிட்டாலியேட்டரியா டாரிஃப் வேற விதிக்கிறாங்க. இப்ப சைனா என்னன்னா ரொம்ப ஷ்ரூடா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விதிக்கிறாங்க. இதுல என்ன நீங்க ஒரு ஐரணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பீஃப், வைன், அப்புறம் நிறைய வீட், அமெரிக்கா சார்ந்து அமெரிக்கா எக்ஸ்போர்ட் பண்ற அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், இது எல்லாம் எங்க அதிகமா உற்பத்தி பண்ணப்படுதுன்னா ட்ரம்ப் அண்ட் ரிப்பப்ளிகன் பார்ட்டி பெரிதளவு வென்ற அந்த தொகுதிகளை தான் பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஹாட் பெட்டா இருக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல.
ஓ! ஓகே.
ஸோ இதான் இதுல எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம். இன்னொன்னு ஒண்ணு, யூரோப்பியன் யூனியனும் வந்து இவர் யூரோப்பியன் யூனியன் மேல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்க மேல இவ்வளவு டாரிஃப் நான் விதிக்க போறேன், உங்க நீங்க வந்து யூரோப்பியன் யூனியன் வந்து ஒரு குறிப்பிட்ட டாரிஃப் விதிச்சிருக்காங்க பதினஞ்சு விழுக்காடு. என்னன்னா வந்துட்டு ஆஹ் எப்படி சொல்றது, அவங்க அலுமினியம் ஸ்டீல் இம்போர்ட்ஸ்க்குலாம். அப்ப இவங்க இவர் கோவப்பட்டு இப்ப பாரு நான் இருநூறு விழுக்காடு டாரிஃப் விதிக்க போறேன்னு மிரட்டி இருக்காரு. யாரு? ட்ரம்ப். உங்க ஆல்கஹால், யூரோப்பியன் யூனியனோட ஆல்கஹால் இங்க இம்போர்ட் பண்றீங்கல்ல, அதை நான் விதிக்க போறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அப்படி பண்ணா அங்க இருக்கிற இப்ப உதாரணத்துக்கு இங்க யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க பாருங்க நிறைய ஆல்கஹால் வந்துட்டு, அதெல்லாமே பாதிக்கப்படும்.
ம்.
அதுவும் பாத்தீங்கன்னா நிறைய இப்ப இப்ப ட்ரம்போட தொகுதிகள்ல இப்ப நிறைய பேர் வந்து அந்த இம்போர்ட்டடான அந்த ஆல்கஹாலை வந்து அவங்க கன்சியூம் பண்ணுவாங்க அப்படிங்கிற போது அதுவும் அவங்களுக்கு காஸ்ட்லி ஆயிடும். ஸோ இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்னன்னா இன்ஃபிளேஷனும் நடக்குது, அட் the same time அங்க ரிசெஷனும் சொன்ன வந்து it's underway.
ஓகே.
So ரெண்டுமே சேர்ந்து வருது அவங்களுக்கு.
ம்.
அதுதான் வந்து இன்னும் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு ப்ராப்ளம். ஏன்னா நீங்க ஒரு ஒரு கண்ட்ரில ஒரு குறிப்பிட்ட செக்டர்ல நீங்க டாரிஃப் போட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, நீங்க மற்ற செக்டர்ல இது பண்ணி நீங்க காம்பன்சேட் பண்ணிடலாம். பட் நீங்க எல்லா across all sectors, across all countries அந்த பிளாங்கெட் மாதிரி ஒரு இம்போர்ட் லெவி நீங்க லெவி பண்ணி வச்சிட்டீங்க அப்படிங்கிற போது அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு. டுவெண்ட்டி எயிட்டீன்லேயே ட்ரம்ப் ஒண்ணு பண்ணாரு, சைனாவோட ஒரு ட்ரேட் வார்.
ம்.
அதுல என்னன்னா, அதுல ஒரு ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ட்ரேட் வார் போது ஆஹ் இப்போ அவங்க வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் கிட்ட, யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து என்னன்னா சைனா கிட்ட இருந்து அப்ப five thirty nine billion dollars வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட, அது வர்த் ஆஃப் குட்ஸ் வந்துட்டு.
ம். ஆமா.
ஆனா அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணது ஒன் டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸ் தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ். இவங்க சைனா மேல ஹெவி டாரிஃப்ஸ் அப்ப போட்டாங்க.
ம்.
அப்ப சைனா இதே மாதிரி என்ன பண்ணுச்சு, அக்ரிகல்ச்சர் குட்ஸ் மாதிரி இவங்களுக்கு வந்து டாக்ஸ் போட்டுச்சு. அப்ப யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஃபார்மர்ஸ் வந்து பயங்கரமான லாசஸ் ஃபேஸ் பண்ணாங்க அந்த டைம்ல பாத்தீங்கன்னா. அண்ட் மூடி அனலிட்டிக்ஸோட ரேட்டிங், அதாவது மூடி அனலிட்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஏஜென்சி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ட்ரேட் வார்னால இப்போ என்னன்னா, இப்போ ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போட்டாருன்னா ஒரு ரிட்டாலிட்டி டாரிஃப் இவங்க போடுவாங்க, திரும்பவும் அதுக்கு இவர் ரிட்டாலியேட்டரி டாரிஃபா ட்ரம்ப் ஒன்று போடுவாரு. இப்படி ரெண்டு மூணு தடவை இப்படி நடந்ததுன்னா இது ஒரு ட்ரேட் வாரா மாறும். ட்ரேட் வாரா மாறிச்சு அந்த டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இந்தியாவுக்கும் சைனா, அதாவது யூஎஸ்க்கும் சைனாக்கும். ஸோ அந்த டைம்ல என்னன்னா கிட்டத்தட்ட வந்து த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஜாப்ஸ் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் லூஸ் பண்ணாங்க. மூணு லட்சம் வேலை வேலைகள் வந்து இழக்கப்பட்டது.
ஓ!
அண்ட் அவங்க ஜிடிபி வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அவங்க ரியல் ஜிடிபி குறைஞ்சது அந்த வருஷத்துல. சோ இது எல் அப்போ என்னன்னா, இப்ப ராபர்ட் ரீக் மாதிரி பொருளாதார அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, there is no winner in a trade war.
ம்.
இப்ப ரிட்டாலியேட்டரி டாரிஃப் சைனா போட்டாங்கன்னா சைனாக்கும் பாதிப்பு இருக்கும். அவங்க இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்களா, அவங்க ரிட்டாலியேட்டரி டாரிஃப் போட்டாங்கன்னா டேய் அவனுக்கு தான்டா நம்ம அதிகமா இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், இப்போ அவனே இல்லைங்கிற போது நான் எப்படி ஹையர் பண்றதுன்னு ஹையரிங்கை குறைப்பாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா நீங்க இன்ஃபிளேஷனும் அதிகமாகுது, ஹையரிங்கையும் குறைக்கிறீங்க அப்படிங்கிற போது அந்த அந்த பாப்புலேஷன் வந்து அது அதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து there is no alternative non tariff goods to buy cheaper ones. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா வால்மார்ட் மாதிரி பெருமளவு வால்மார்ட்லாம் பாத்தீங்கன்னா பெரிய எக்கனாமிஸ் ஆஃப் ஸ்கேல்ல வாங்கி இது பண்ணி அது வழியா அந்த அந்த பிரைசஸ் இது பண்ணி அதுல வித்து ப்ராஃபிட் பாக்குறவங்க.
ஓ.
இப்ப அவங்களுக்கு இதுல பாதிப்பானா அவங்களுக்கு ப்ராஃபிட்ல பாதிப்பு. பட் அது யார் மேல விடியும்னா அங்க இருக்கிற கன்சியூமர்ஸ் மேலதான் விடியும்.
ம். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அமெரிக்கா வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய பொருளாதாரமா இருக்கு.
ஸோ
சீ-, சீனா பாத்தீங்கன்னா ரெண்டாவது பொரு-, பெரிய பொருளாதாரமா இருக்கு. அதை தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு சந்தையாவும் இருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து இந்த ட்ரேட் வார்ன்றது நடந்திருக்கு. இப்போ நடக்கக்கூடிய ட்ரேட் வார்னால மற்ற நாடுகளுக்கு ஏதாவது அந்த ரிஃப்ளெக்ஷன் ஏற்படுமா?
ஓகே ஓகே இப்படி பார்க்கலாம். ஸோ இதுல நான் வந்து நிறைய எக்கனாமிஸ்டோட பேட்டிகளை நான் இதுல பார்த்தேன், what they are observing அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்கா பாத்துருவோம் நம்ம. இதுல இந்தியா கண்டிப்பா ரிட்டாலியேட்டரி டாரிஃப் விதிக்காது.
ம்.
ஏன்னா அப்படி இந்தியா விதிச்சாங்கன்னா இங்க இருக்கிற அந்த எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் அந்த இன்ஃபிளேஷன் வந்து ஷிஃப்ட் ஆகி நிறைய இடங்களுக்கு போய் இன்ஃபிளேஷன் அதிகரிக்கும். அப்ப இந்தியா அதை விரும்பல. அதனால இந்தியா என்ன பண்றாங்கன்னா முதல்ல டேமேஜ் மெக்கானிசத்தை வந்து டேமேஜ் கண்ட்ரோல் மெக்கானிசத்தை அவங்க இது பண்றாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு செக்டர்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா இந்தியால. ஆஹ் இப்ப இந்த அஞ்சு செக்டர்ஸ் எதுனா, இப்ப உதாரணத்துக்கு ரொம்ப அதிகமா பாதிக்கப்படுற செக்டர் எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரா சொல்லலாம், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, அதாவது டைமண்ட் இந்தியால இந்தியால பாத்தீங்கன்னா.
அதாவது இந்தியால சொல்றீங்க.
So smart phone manufacturing, automobile parts, farm goods, pharmaceuticals. Pharmaceutical தான் லீஸ்ட் பாதிக்கப்படுறது. ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம இவங்களுக்கு இன்புட் கிரெடிட் ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்து இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க ட்ரம்ப் திரும்ப மீட் பண்ண போறதா சொல்றாங்க அவங்க அபிஷியல்ஸ் வந்துட்டு.
ம்.
அதாவது முடிஞ்ச அளவுக்கு அவங்க குறைச்சிட்டு நாங்க உங்களுக்கு வைக்கிற அந்த இம்போர்ட் டாரிஃப்ஸை குறைக்கிறோம், நீங்க வந்து இங்க நிறைய வந்து நீங்க இது பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணலாம் குட்ஸை, நீங்களும் அவங்க கொஞ்சம் குறைங்க அப்படிங்கிறத நெகோஷியேட் பண்ண போயிருக்காங்க.
ம்.
ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன அட்வா என்ன ஒரு அட்வான்டேஜ் இந்த ரகுராம் ராஜன் மாதிரி பொருளாதார அறிஞர்கள் சொல்றாங்கன்னா, அதுக்கு நம்மளோட இம்பாக்ட் டிஸ்இன்ஃபிளேஷனரியா இருக்கும். Let's say நம்ம ரைஸ் இவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்றோம்னு வச்சுக்கோமே, நம்ம டொமஸ்டிக் டிமாண்டுக்கு போக தான் நம்ம ரைஸ் எக்ஸ்போர்ட் பண்றோம். இப்போ இவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம குறை, இப்ப அவங்க வந்து இந்த டாரிஃப் விதிச்சதுனால அந்த நம்பர் ஆஃப் அந்த டன்ஸ் ஆஃப் ரைஸ் வந்து இங்க இங்க இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ரைஸ் என்ன ஆகும்னா இங்க ஸ்டாக்ல இருக்கும், அது டொமஸ்டிக் டிமாண்டுக்கு தான் போகும்.
ஸ்டாக்ல இருக்கும்.
இப்ப இதோட அந்த எப்படி சொல்றது, இந்த குட்ஸ் அதிகமாயிடுச்சு, ஸோ பிரைஸ் குறையிற வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அது வந்து அந்த அது டிஸ்இன்ஃபிளேஷனரியா இருக்கு அதோட இம்பாக்ட் அப்படின்னு ரகுராம் ராஜன் சொல்றாரு.
ம்.
அவர் இன்னொன்னு ரொம்ப சூப்பரா ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொன்னார்னா, யூஎஸ் பண்ணது வந்து it's same side goal in football அப்படிங்கிறார் அவரு.
It's a self goal. United ஸ்டேட்ஸே வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு என்னன்னா இப்படி ஒரு இதை வந்து பிளாட்டர்ல கொடுத்துட்டாங்க சைனா. இப்ப என்னன்னா இப்ப சைனா, இந்தியா, அப்புறம் யுனை யூரோப்பியன் யூனியன் மாதிரியான நாடுகள் என்னன்னா அவங்க ஒரு புது trade agreement and trade partnership போடுறதுக்கான ஒரு வழியை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸே ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. ஓகே, உன்னோட தான் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கா, நாங்க வந்து இது பண்ணிக்கிறோம், நாங்க வந்து எங்களுக்குள்ள புது ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் போட்டு எப்படி இதை காம்பன்சேட் பண்ணலாம்னு பாக்குறோம்.
ஓகே.
இப்போதைக்கு இந்தியா பண்றது என்னன்னா ஷார்ட் டேர்ம்ல எப்படி சொல்றது, நான் வந்து இப்போதைக்கு டேமேஜ் கண்ட்ரோல் மெக்கானிசம் நெகோசியேஷன் வழியா யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு இது பண்ற ரிட்டாலியேட்டரி டாரிஃப் டாரிஃப் நான் போட போறது இல்ல அப்படிங்கிறாங்க. ஆனா எக்கனாமிக்ஸ் என்னன்னா சில இடங்கள்ல they are very sceptical. இப்ப கன்சியூமர் கான்பிடன்ஸ் பெரிதளவு பாதிக்கப்படலை இந்தியால, ஆனா இன்வெஸ்டர் கான்பிடன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் நடந்ததா இருக்கட்டும், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இங்க இருக்கிற ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ண ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு அவங்க புல் அவுட் பண்ணிக்கிட்டாங்க அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம்.
ம்.
அப்புறம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ம்.
ஸோ இந்தியா என்ன பண்ணுவாங்க, ஷார்ட் டேர்மா டேமேஜ் கண்ட்ரோல் மெக்கானிசம் என்ன பண்ணலாம்னு பார்த்துட்டு லாங் டேர்ம்ல வந்து ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் நோக்கி ஒர்க் பண்ணுவாங்க. Alternate trade agreements, not primary.
ஓ. இல்ல, இப்போ இந்தியாவினுடைய இந்த மூவ் வந்து கரெக்டா? குறிப்பா வந்து பல்வேறு நாடுகள் பாத்தீங்கன்னா இப்போ சீனா வந்து ரிட்டாலியேட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சவுத் கொரியாவும் சரி ஜப்பானும் சரி மிகப்பெரிய அதிருப்தி வந்து வெளிப்பட்டு வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்தியாவினுடைய இந்த மூவ் வந்து சரியான மூவா இப்போ?
ஸோ இந்த நேரத்துக்கு பார்க்கும்போது it's a right move அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இப்ப சைனா மாதிரி நமக்கு போடுற அளவுக்கு சைனா மாதிரியான நமக்கு அந்த ஒரு ஃபேக்டரி ப்ரொடக்ஷன் வந்து இன்னும் ரொம்ப ரோபஸ்டா இல்லை நமக்கு. சைனா வந்து அவங்களோட ஸ்கேல் it's an unimaginable, சைனாவோட ஸ்கேல் வந்துட்டு.
ம்.
அண்ட் அவங்க டெக்னாலஜிலையும் வந்து they are going leaps and bounds. அப்படிங்கிற போது நம்ம உறுதியா வந்து அவங்களோட இவ்வளவு தூரம் கம்பீட் பண்ணி போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்மளோட ரிட்டாலியேட்டரி டாரிஃப் போட்டோம்னா இப்ப நம்ம எக்ஸ்போர்ட் பண்ற பொருட்கள் வந்து இப்ப நமக்கு இம்போர்ட் ஆகுறது காஸ்ட்லியா இருக்கும், நம்ம எக்ஸ்போர்ட் பண்ற ஆட்களுக்கு வந்து வேலையை குறைச்சிருவாங்க. ஸோ நமக்கு வந்து அங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்கனவே நமக்கு ஒரு இன்வெஸ்டர் கான்பிடன்ஸ் குறைவா இருக்கனால நம்ம அதை அன்எம்ப்ளாய்மெண்ட்ல அது பாதி காட்டும் அது ஓரளவுக்கு. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்ஸ் அதிகரிக்கலனாலும் ஹைரிங் ஃப்ரீசஸ் அங்கங்க நடக்கும். உதாரணத்துக்கு ஐடி சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில, சில டெக் கம்பெனிஸ்ல. ஸோ இவங்க எல்லாருமே பாத்தீங்க இப்போ இந்தியால சாஸ் பேஸ் கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க யூஎஸ்லயும் மார்க்கெட் இருக்கு, அவங்களுக்கு இந்தியாலயும் மார்க்கெட் இருக்கு. ஸோ அவங்க வந்து they are trying to balance. இப்போ என்ன எங்க ரொம்ப பாதிக்கப்படுதுன்னா பிரைவேட் கார்பரேட் இன்வெஸ்ட்மெண்ட் அதை வந்து அதிகரிக்கணும்னா அப்ப வந்து என்னன்னா கவர்மெண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் அதிகமா கொண்டு வரணும், இந்த பேங்க் கிரெடிட்ஸ் இது பண்ணணும். அதனாலதான் என்னன்னா இப்ப ஏப்ரல் நைன்த் வந்து ஒரு அப்டேட் வரும்னு சொல்றாங்க ஆர்பிஐ கிட்ட இருந்து, like twenty five basis points interest ரேட்டை கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சில அப்டேட்ஸ் வந்து வருது.
ம்.
I'm not sure how far, but என்னன்னா அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அந்த இன்வெஸ்டர் கான்பிடன்ஸை பூஸ்ட் பண்றதுக்கு கவர்மெண்ட் வந்து சைட் பை சைட் பண்ணிட்டு இருக்காங்க. கன்சியூமர் கான்பிடன்ஸ் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படல. மேஜரா அவங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஹைரிங், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் பார்ட்டு, அப்புறம் அந்த அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது institutional foreign institutional investment, foreign direct investment, private corporate investment.
ஓ. ம்.
So இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்தியாவோட பிரைமரி ஃபோக்கஸா இருக்கு இப்போதைக்கு. இதை வந்து கர்ப்
ஓகே, இப்போ அமெரிக்காவில வந்து அந்த கன்சியூமர்ஸ்க்கு பாதிப்பு ஆன மாதிரி இப்போ இந்தியால இருக்கிற கன்சியூமர்ஸ்க்கு எந்த பாதிப்பும் இல்லை இல்லையா இந்த டாரிஃப்னால?
அதாவது ஆமாமா எந்த டைரக்ட் கன்சியூமர் மார்க்கெட்ல இந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. மேபி அந்த எம்ப்ளாய்மெண்ட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லப்படுற ஜாப் மார்க்கெட்ல அந்த சிக்கல்கள் இருக்கு. Because நம்மளோட அந்த ஜாப் மார்க்கெட்
ஓ. இல்ல, அதுதான் நான் கேட்கணும்னு இருந்தேன். இப்போ இப்போ உதாரணத்துக்கு வந்து இதனால வரக்கூடிய எதிர்விளைவுகள் அப்படின்றது வந்து இந்தியாவுல அந்த ரிசெஷன் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாப் வந்து லாஸ் ஆகுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா? லே ஆஃப்ஸ் வந்து நிறைய நடக்குமா இந்தியாவுல?
ஸோ ஏற்கனவே நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இது இது என்னன்னா குறிப்பிட்ட சில செக்டர்ஸ்ல வந்து இது ஸ்பர் அப் பண்ணும், இது கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணும்.
ஓ. ம். அதிகரிக்கும்.
ஏன்னா ஏன்னா அதிகரிக்கும். ஏன்னா இப்ப ஐடி சர்வீசஸ் இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதோட சேர்மன்ல நிறைய பேர் டிசிஎஸ் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பார்த்துட்டு இருக்கோம், we are just assessing the local and international demand, அதை பேஸ் பண்ணி எங்க ஒர்க் ஃபோர்ஸோட இதை வந்து நாங்க ரீஅசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்படிங்கிற போது நாம் வந்து இன்னும் அவங்க ஃபுல் முடிவெடுக்கல. அதான் நான் சொல்றேன், எக்கனாமிஸ்டும் சரி, குறிப்பா இந்த இன்வெஸ்டர் சைட்ல இருந்து they are very sceptical about this move.
ம்.
Eventually India will benefit out of this if இப்போ வந்து sixty dollar per barrel crude oil இருக்கு. ஸோ செவன்டி டாலர்ஸ் மேல போகாம இந்தியா வந்து இப்ப நல்லா அந்த ட்ரேட் பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு லாங் டேர்ம்க்கு போட்டு சார்க் நாடுகளோட எல்லாம் இன்னும் பெட்டரான ட்ரேட் ரிலேஷன்ஷிப்ஸை பில்ட் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா India can benefit from this.
ம்.
உதாரணத்துக்கு இந்த two thousand eighteen trade war உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். அதுல ஜெயிச்சது யுனைடெட் ஸ்டேட்ஸும் இல்ல, சைனாவும் இல்ல, மொத்த மேனுஃபேக்சர்ஸும் வியட்நாமுக்கு போயிட்டாங்க.
ம். ஓ! ஓகே.
ட்ரம்ப்புக்கும் ட்ரம்ப்புக்கும் ஜி ஜின்பிங்க்கும் என்னன்னா, என்னடா அது நம்ம இப்படி இது பண்ணோம், கடைசியில பார்த்தா எல்லாருமே வியட்நாம் போயிட்டாங்க. ஏன்னா வியட்நாம் வந்து பயங்கரமா பலனடைஞ்சாங்க, பெருசா டாரிஃப் அவங்க போடல. அந்த ஹோம் அந்த மேனுஃபேக்சரர்ஸ், இன்டர்நேஷனல் மேனுஃபேக்சரர்ஸ் இங்கே வந்து இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க.
ம்.
அதனால நீங்க வியட்நாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு விழுக்காடு இம்போர்ட் டாக்ஸ் போட்டிருக்காரு ட்ரம்ப் வந்துட்டு வியட்நாம் மேல. Because அவருக்கு என்னன்னா, சோ என்னோட இதெல்லாம் நீ கொண்டு போயிட்டல டுவெண்ட்டி எயிட்டீன்ல, இரு நான் உனக்கு போடுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்பஸ்ல போட்ட மாதிரி இருக்கே தவிர ஒரு லாங் டேர்ம் மிஷன்ல வந்து இது போட்ட மாதிரி இல்ல. இப்ப அவருக்கு if he has an innovative plan to அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை எக்கனாமிக் ஃபுல்லா ஃபுல்லா கொண்டு போய் நீங்க பண்ணிருந்தீங்கன்னா இது வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
ஸோ இது எந்த அளவுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி, இப்ப நம்ம சவுத் கொரியால பாட்ட மாதிரி டாரிஃப் போடலாம், செக்டர் ஸ்பெசிஃபிக்கா நீங்க போடலாம், உங்களோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், ரொம்ப ஸ்டேபிளா அக்யூரேட்டா பீஸ்ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
இப்ப ட்ரம்ப் வரும்போது என்னன்னா நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் என்னன்னா, அது எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு பாப்புலிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அவர் எல்லாத்தையுமே அணுகுறாரு அப்படிங்கிற அவர் மேல கிரிட்டிசிசம் இருக்கு, நிறைய பேர் வைக்கிறாங்க. இப்ப எப்படின்னு சொல்லி தமிழ்ல சொன்னா எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி அதிரடியான முடிவுகள் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
சோ நீங்க டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ல நீங்க அப்படி போறதுங்கிறது அது எக்கானமியை வந்து வேற மாதிரி பாதிக்கும் எப்பவுமே. சோ அவர் இப்படி ஒரு பேஸ் இல்லாம இது பண்றது அப்படிங்கிறது அது மத்த நாடுகளுக்கு வந்து இப்ப என்ன யுனைடெட் ஸ்டேட்ஸ் தனித்து விடப்படுதுங்க. இப்ப மத்த நாடுகள் வந்து ட்ரேட் பார்ட்னர்ஷிப்ஸ் போடும்போது யுனைடெட் ஸ்டேட்ஸ் தனித்து விடப்படுது.
ஓ!
இப்ப இன்னொன்னு இவர் வந்து ஒரு பிளாட்டர்லி is gifting த அந்த ட்ரேட் டாமினன்ஸ் வந்து கொஞ்சம் மத்த நாடுகளுக்கு கிஃப்ட் பண்றாரு அவரு ட்ரம்ப் வந்துட்டு.
ம். ஓ! மத்தவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்ப உருவாக்குறாரு.
ஆஹ் அந்த மாதிரி அவரே உருவாக்குறாரு ஆக்சுவலா. இப்ப சைனாவுக்கு மாதிரி கண்ட்ரீஸ்க்குலாம் என்னன்னா பரவாயில்ல நமக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, நம்ம இந்தியாவுக்கு நம்ம அதிகம், ஏன்னா இந்தியா வந்து it's wide consumer base. அப்ப சைனா என்ன பண்ணுவாங்க, நம்ம இந்தியாவுக்கு இது பண்ணுவோம். அப்ப இந்தியா என்ன பண்ணுவாங்க, இந்த கன்சியூமர் பேஸை வந்து லெவரேஜா வச்சுட்டு தான் யூரோப்பியன் யூனியன்ல இருக்கிற கம்பெனிஸ், இன்வெஸ்டர்ஸ் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்தியா வந்து இது பண்ணுவாங்க.
ஸோ அந்த இதுதான். அப்ப India is only working on investor confidence இப்போதைக்கு. கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் பெரிதளவு ரொம்ப ஒரு வைட் ஸ்ப்ரெட் லெவல்ல பாதிக்கப்படலை இப்போதைக்கு. சின்ன சின்ன செக்டர் ஸ்பெசிஃபிக்கா அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் இது பெரிய அளவுக்கு பரவாம இருக்கிறதுக்கு தான் அவங்க ரிட்டாலியேட்டரி டாரிஃப் போடல இந்தியா வந்துட்டு. ஸோ இப்போ இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ங்கிறது இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இவ்வளவு போட்டீங்க, அதனால நான் இதை கால்குலேட் பண்ணி ஒன்னு போடுறேன்னு ஒரு நேம் சேக்குக்கு ஒரு கால்குலேஷன் காட்டுறாரு ட்ரம்ப்.
ம்.
அதுக்கு கோவப்பட்டு போ அதுக்கு பழி வாங்குறதுக்கு போறது ரிட்டாலியேட்டரி டாரிஃப்.
ம்.
இப்ப இவங்க சைனா மத்த நாடுகள்லாம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் மேல போடுறது ரிட்டாலியேட்டரி டாரிஃப்.
ம்.
இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இப்போ எக்கனாமிஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, மே மாசத்தோட எஸ்டிமேட்ஸ் அவங்க மந்த்லி மந்த்லி அவங்க எக்கனாமிக் எஸ்டிமேட்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க, எம்ப்ளா அன்எம்ப்ளாய்மெண்ட் எஸ்டிமேட்ஸ்லாம். அதுல அதை வச்சுதான் நமக்கு தெரியும் இது எப்படி ஒர்க் ஆகுது, இது எப்படி ஒர்க், எப்படி சொல்றது, இது எப்படி பேன் அவுட் ஆயிருக்கு, அடுத்த குவார்டர்லயும் தெரியும் இன்னும் பெட்டரா எப்படி இது பேன் அவுட் ஆயிருக்கு அப்படின்ட்டு.
நிச்சயமா. மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.